மக்களோட தங்க மோகம் நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. ஆல் டைம் ஹை தாண்டி தங்கம் ஓடினா மக்கள் பின்னால ஓடிட்டே தான் இருக்கும். ஏன் ஓட மாட்டோம்? ஆகஸ்ட் 2024ல 24 கேரட் கிராம் தங்கம் விலை 7633. இந்த வருஷம் ஆகஸ்ட்ல அதோட விலை 11,021, கிட்டத்தட்ட 44% ஏறி இருக்கு. ஒருவேளை என்ன எவ்வளவுதான் ஏறிட்டு போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பதில் வந்து ஜெஃப்ரீஸ்ங்கிற கம்பெனில உள்ள ஒரு எக்ஸ்பர்ட் சொல்றாரு, கிறிஸ் வுட்ங்கிற எக்ஸ்பர்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தங்கம் விலை இன்னைக்கு $3400 இருக்கிறது $6600 வரைக்கும் ஏறும் அப்படின்னு சொல்றாரு. இவர் முந்தைய கரெக்டா கணிச்சவர், அதனால நம்ம அவர் சொல்ற வார்த்தையை நம்ப வேண்டியிருக்கு. 6600 வரைக்கும் ஏறும்ன்றாரு. ஆனா மனுஷன் சொல்லாம விட்ட விஷயம் என்னன்னா, எப்ப ஏறும், எப்படி ஏறும், நேரம் அப்படியே ஏறிட்டே போகுமா, இல்ல அப்படியே கொஞ்சம் இறங்கி அப்புறம் ஏறுமா, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. சரி, நம்ம என்ன பண்றது, வாங்குறதா விற்கிறதா அப்படியே வச்சுக்கிறதா அப்படின்னு நம்மளுக்கு கன்ஃபியூஷன். எங்க நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் 1008 கவலை, அதை விட அதிகமா வேலை. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த தங்கத்து பின்னால ஓடிட்டு இருக்க முடியுமா? பேசாம நம்ம மாசம் மாசம் பண்ற சேவிங்ஸ்ல 10% பிசிக்கல் கோல்டோ ETFோ ஜிபேலயோ வாங்கி வச்சுட்டு நிம்மதியா இருக்கலாம்.